வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வீடியோவில் சப்பாத்தி எவ்வளவு சாஃப்டாக எப்படி போடுறது அப்படின்னு வீடியோவில் போட்டிருந்தோம். அது நிறைய பேர் நல்ல வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எப்பவும் ரெடி பண்ணுற இடியாப்பம் எப்படி சாஃப்டாக போடணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எப்பவும் தோசை இட்லின்னு போட்டு போர் அடிக்காமல் இந்த மாதிரி இடியாப்பம் சப்பாத்தின்னு அவங்களுக்கு போட்டு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. நிறைய பேர் இடியாப்பம் அடிக்கடி போட மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா அதை பிழிகிறது ரொம்ப கஷ்டமான வேலை அப்படின்ட்டு. இன்றைக்கி நம்ம சொல்லியிருக்கிற மெத்தடில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கஷ்டமும் இருக்காது. இப்போ நார்மலாக ஒரு அஞ்சு பேருக்கு நீங்கள் வீட்டில் இடியாப்பம் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு அரை கிலோ அரிசி மாவு எடுத்துக்கோங்க. பச்சை அரிசி மாவு நம்ம எப்பவும் கடைகளில் வாங்குறது தான். அந்த அரிசி மாவில் லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு அது கூட ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு தடவை நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறமா சுடுதண்ணி வச்சு நம்ம இந்த மாவு பிசைஞ்சோம் அப்படின்னா இடியாப்பம் நமக்கு நல்லா சாஃப்டாக வரும். சுடுதண்ணி வச்சு மாவு பிசைஞ்சிட்டு அதை ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சுட்டு அப்புறமா நம்ம இடியாப்பம் பிழிஞ்சோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக வரும். பிழியறதுக்கும் கஷ்டமே இருக்காது. இந்த இடியாப்பத்துக்கு பாயா, சிக்கன் குருமா, கிரேவி இந்த மாதிரியெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம காம்பினேஷனாக இருக்கும். இதே மாதிரி சமையல் டிப்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.